திருநாவலூர் மேற்கு ஒன்றியத்தில் தேமுதிகவின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. kallakurichi மாவட்டம் திருநாவலூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு திருநாவலூர் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் களமருதூரில் ஒன்றிய கழக செயலாளர் எம். திருமுருகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 28/12/2024 அன்று மாநில தலைமையகத்தில் நடைபெறும் முதலாம் ஆண்டு குரு பூஜை சம்பந்தமாகவும், 31/12/2024 kallakurichi மாவட்ட தலைமையகத்தில் நடைபெறும் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி சம்பந்தமாகவும், திருநாவலூர் மேற்கு ஒன்றியத்தில் நடைபெறும் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி சம்பந்தமாகவும் கலந்தாலோசிக்கப்பட்டன. இக்கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்களும் மாவட்ட தொழிற்சங்க பேரவை துணைத் தலைவர் வேலு அவர்களும் முன்னிலை வகித்தனர். மேலும் புதிதாக மாவட்ட பதவி ஏற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. ஒன்றிய கழக துணைச் செயலாளர் ஐயப்பன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். ஒன்றிய கழக துணைச் செயலாளர் சுரேஷ் அவர்கள் நன்றி உரையாற்றினார். மேலும் மாவட்ட பிரதிநிதிகள் ஏழுமலை, ரமேஷ், வடிவேல் மற்றும் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பரமசிவம் மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், உதயகுமார், கிருஷ்ணமூர்த்தி, அதிர்ஷ்டப்பன், ராமச்சந்திரன், பழனி மற்றும் கழக நிர்வாகிகள் அப்பாதுரை, வீரமணி, ரவி, வீரபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து கண்டிப்பாக நம்ம குரூப்புக்கும் இல்லை எனக்கும் அனுப்புங்க. நான் தலைமைக்கும் மாவட்டத்துக்கும் கண்டிப்பாக அதை யார் யார் என்னென்ன பண்ணிருக்கீங்க என்னன்றதை தலைமைக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணுவேன். சரிங்களா? ரெண்டாவது 28 நம்ம தலைமைக்கு போகிறோம். 31ஆம் தேதி மாவட்ட கழக தலைமையில் வந்து அண்ணன் கருணாநிதி தலைமையில் வந்து kallakurichiயில் நடக்குது. 31ஆம் தேதி 10 மணிக்கு நிகழ்வு வந்து அங்கே ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ 28ஆம் தேதி தலைமையில் பண்ணுறாங்க. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளுக்கும் நம்ம வந்து.